நம்பியாரூரர் நெஞ்சில் நடுக்கம் ஒன்று இன்றி நின்று தம்பிரானாரை தூது தையல் பால் விட்டார் என்னும் இம்பரின் மிக்க வார்த்தை ஏயர்கோனார்தாம் கேட்டு வெம்பினார் அதிசயித்தார் வெறுவினார் விளம்பலுற்றார். வெம்புகின்றார், அதிசயிக்கிறார், வெறுவுகிறார். வெறுதல்னா அச்சப்படுறது. விளம்பலுற்றார் என்ன சொல்ல போறார்? பொதுவாக பேசிக்கிறது. யார்கிட்ட சொன்னார்னா, இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சே, இந்த மாதிரி அநியாயம் நடந்து போச்சே, இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கொள்வதை சொல்லுகிறார். என்ன சொன்னார்? நாயனை அடியான் ஏவும் காரியம் நன்று சாலையேயும் என்று இதனை செய்தான் தொண்டனாம் என்னே பாவம் பேயனேன் பொறுக்க ஒன்னா பிழையினை செவியால் கேட்பது ஆயின பின்னோ மாயாது இருந்தது என் ஆவி என்பார். எப்படி நினைக்கிறார் பாருங்க. இன்னும் நான் ஏன் உயிரோட இருக்கிறேன்? சிவபெருமானை ஒருவன் தூது கொண்டான், சிவபெருமானே ஒருத்தன் பணியாளனாக ஏவினான், சிவபெருமானே ஒருத்தர் ஏவினார், தனக்கு கீழான ஒரு பணியாளரை வச்சு ஏவினார் அப்படிங்கிற பொருட்களாகாத ஒரு விஷயத்தை என் காதலை கேட்டும் கூட இன்னும் கூட என் உயிர் இருக்கிறது என்றால் இந்த உடல்ல என்னே என் மனம் வலியவாறு என்று அவர் தன்னை நோக்கி தான் வருத்தப்படுகிறார். அப்போது கூட எவ்வளவு பக்தி பெருமான் மீது. நீங்கள் கோயிலில் நடக்கக்கூடிய ஆச்சாரங்கள் அனாச்சாரங்கள் எல்லாம் நினைத்து நமக்கு அது மாதிரிலாம் வருகிறதா? என்னை ஒரு ஆளது வருகிறதா? கோயிலில் அது நடக்குது அது நடக்குது, எப்படி பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க, அவ்வளோதான். உடனே இந்த அதுக்கே ஒரு பாட்டு வச்சிருக்கோம் நம்ம, ஈசன் பலகீனன் என்ற கால் ஆலயத்தில் மோசம் பண்ணுற ஒழியலாம் அப்படின்ட்டு அதுக்கே ஒரு வார்த்தை வச்சிருக்கோம் நம்ம. நம்ம எல்லாத்துக்கும் பாட்டு கற்றுக்கிட்டு வச்சிருக்கோம். நாயனை அடியான் ஏவும் காரியம் நன்று. உலகத்தில் யாரு ஏவப்பெறுவான்? அடியவன் ஏவப்படுவான், நாயகன் ஏவுவான். இதுதான் உலக வழக்கம். ஆனால் இங்கே நடந்தது சிவபெருமான் நாயகன், அதான் நாயன்னு வருது அந்த இடத்துல. அதனால தான் நாயன்மார் என்று சொல்லுகின்றோம். நாயகன் என்பது சுருங்கி நாயன்னு வருது. அதோடைய பெண்பால் பெயர் நாய்ச்சியார்னு பெயர். அதனால தான் பரவை நாச்சியார் என்று சொல்லுகின்றோம். உமா நாச்சியார்னு அம்பாளை சொல்லணும். சுவாமி நாயன், அம்பாள் நாச்சியார், நாயகன் நாச்சியார்னு சொல்லணும். நாயகனை அடியான் ஏவப்பெறுவது உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா? நடக்காது. வேலைக்காரன் ஒருத்தன் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறோம், அவன் வேலைக்காரன் நம்மளை போய் இதை போய் செஞ்சுருவாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குது கேட்கறதுக்கு? இப்போ அது உலகத்தில் பொருத்தமில்லாத ஒரு காட்சி. ஆனால் சிவபெருமான் ஏவல் கொள்ளுபவர், சுந்தரமூர்த்தி சாமி ஏவல் செய்பவர். ஆனால் இங்கே அப்படியே தலைகீழாக நடக்குது. நாயனை அடியான் ஏவும் காரியம் நன்று. ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
சாலையேயும் என்று இதனை செய்தான் தொண்டனாம். இவன் பேர் தொண்டனா? இவன் ஒரு ஆளா? ஒரு அடியவனா? இவனை பரமாச்சாரியன்னு எல்லாம் கும்பிடுறீங்களே அப்படின்னு நினைக்கிறார் அவர். ஏன்னா அந்த காலத்தில் கும்பிட்ற உண்டு. இப்போ சுந்தரமூர்த்தி சாமி நினச்சி வழிபாட்டு பண்ணவங்க இருக்காரு, பெருமையில குருமநாயகன் அங்கே இருக்கார். அந்த காலகட்டத்திலே குண்டையூர் கிழார் இருக்கார். அப்புறம் அம்பர் மகாலத்தில் ஹோமாசி மாறநாயனார், இவங்கெல்லாம் சுந்தரமூர்த்தி சாமி வழிபாடு பண்ணவங்க தான். அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறார் இந்த பாட்டில் இல்லையா? இவன் தொண்டனாம், இவன் போய் ஒரு ஆளா, ஒரு சாமி கும்பிட்றான், நீ ஒரு அடியாரா, நீலாம் ஒரு அடியாரான்னு கேட்குறோம்ல நம்ம திருவேடம் போட்டிருக்கவங்கள பார்த்து நீ எல்லாம் ஒரு அடியாரான்னு அது மாதிரி கேட்குறார் அவர். ஏயும் இதனை செய்தான் தொண்டனாம் என்னே பாவம். என்ன பாவம், என்ன பாவம், இப்படி ஒரு பாவத்தை நான் பார்த்ததே இல்லையே. சரி, முதலாளியே தொழிலாளி ஏவனாத கூட அது உலக இல்லை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். இங்கே கடவுளை போய் பக்தன் ஏவலாமா? இப்படி நடக்குமா? இவன் பக்தனா? இவன் சாமி கும்பிட்றவனா? அல்ல அல்ல, இவன் சாமி கும்பிடாதவன் அப்படின்னு நினைக்கிறார் அவர். பேயனேன் பொறுக்க ஒன்னா பிழையினை செவியால் கேட்பதாயின பின்னும். என் கதியால கேட்ட சிவ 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 என்று காதை பொத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னார். சிவ சிவன்னு காதை பொத்திக்கிறோம் ஏதாச்சும் நம்ம கேட்கக்கூடாத கேட்டோம்னா. அதனால தான் கேட்டு முட்டுன்னு வச்சான் சமணன். யாராவது துண்ணூறு பூசியிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டான உடனே அவன் சிவ காதில் பொத்திப்பான், கேட்டு முட்டு கேட்டு முட்டும்பான். அது வந்து சிறு நெடுமாற பாண்டியனா என்ன செஞ்சார் அதை. நம்முடைய மதுரையில் கண்ணுதல் தொண்டர்களெல்லாம் வரவினார்கள், அதை நாங்கள்லாம் பார்த்து இன்றை கண்டு முட்டுன்னா அவன். உடனே ராஜா அதை கேட்டு நானும் இன்று கேட்டு முட்டுன்னார். அதை பார்த்துட்டு நீங்கள் சொன்னதுனால நான் கேட்டு முட்டு. ஏன்னா துண்ணூறு பூசணங்களை பார்த்தது கண்டு முட்டு, பார்த்தேன்னு சொன்னதை கேட்டால் கேட்டு முட்டான். ஏன்னா கேட்கக்கூடாத காரியம் அந்த காலத்தில் இருந்துச்சு. நம்ம ஆட்கள் அதையெல்லாம் மீறி வளர்ந்து வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமானை ஏவல் கொள்ளுவது, சிவபெருமானுக்கு அனாச்சாரம் செய்வது, இதெல்லாம் நமக்கு ஒரு கேட்கக்கூடாத காரியம், காதால கேட்கக்கூடாத அனாச்சாரம் என்று அவர் எண்ணுக்கிறார். அது போல அதனால் இது கேட்டும் கூட என் உயிர் இன்னும் இருக்குது இந்த உடம்புல என்று வருந்துகிறார். ஆயின பின்னும் மாயாது இருந்தது என் ஆவி என்பார். பாருங்க, சொல்லொன்று செயலொன்று கிடையாது. எங்க நாயனார்ட்ட சொன்னது அப்படியே செய்கிறார், உயிரையும் போக்கிக்கிறார். அவர் சரித்திரத்தில் பின்னாடி பார்க்க போகிறோம் இல்லையா? நம்ம வார்த்தையால் சொல்லி கொண்டிருக்கிறோம் இல்லையா? உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்பவருக்கு என்ன இறங்காத அளிக்கும் கடைபிறப்பேங்கிறது ஞானப்பிரகாச மாலை. சிவபெருமான்கிட்ட உள்ளொன்று புறமொன்று இருந்தோம்னா என்ன செய்வாராம்? சிவபெருமான் இறங்காது கடைப்பிறப்பு கொடுப்பாராம். சாதாரண பிறப்பு கூட கிடையாது, கடைப்பிறப்பு கொடுப்பாருன்னு பார்க்குறோம். பேயனேன் பொறுக்க ஒன்னா பிழையினை செவியால் கேட்பது ஆயின பின்னோ மாயாது இருந்தது என் ஆவி என்பார் என்று விளம்பலுற்றார்னார் இல்லையா? என் உயிர் இன்னும் போகாமல் இருக்க என்று வருத்தப்படுகிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். அது தொடர்ந்து வருகிறது பாட்டு. திரும்பி வருத்தப்படுறார், எண்ணி எண்ணி சொல்லி சொல்லி வருத்தப்படுறார். இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? சாமியை ஏவல் கொள்ளணும், ஏதாவது வழி இருக்குது. சாமியை மருந்து வாங்குறதுக்கு வழி இல்லை, அப்போ வாங்கிட்டு வாங்க. சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, ஹோட்டலில் போய் ஒரு 2 இட்லி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒத்துக்கலாம் போல் இருக்கு. சாமியை இவர் செஞ்ச காரியமும் சாதாரண காரியமா? காரிகை தன்பால் செல்லும் காதலால் ஒருவன் ஏவ பாரிடை நடந்து செய்ய பாதம் தாமரைகள் நோவ தேரணி வீதி ஊடு செல்வது வருவதாகி ஓரிரவு எல்லாம் தூதுக்கு உழல்வராம் ஒருவர் என்று. தூதுக்கு உழல்வராம் ஒருவர். இன்னும் சாமி என்ன வருத்தப்படுறார், சாமியோட எண்ணத்தை வருத்தப்படுறார். சாமிக்காக வருத்தப்பட்டவரில் கண்ணப்ப நாயனார் போல இவர் ஒருத்தர் இங்கே இல்லையா? சாமி தூது போனார் தூது போனார் நம்மளாம் நினச்சி சந்தோஷப்படுறோம். ஆனால் சாமிக்கு கால் வலிக்கும், அவரும் ராப்போற 2 தடவை நடந்தா இருக்கிறத யாராவது எண்ணி பார்த்த மாதிரி வரைக்கும் அவர் நினச்சி பார்க்குறார், சாமியை போட்டு இந்த பாடு படுத்தி விட்டாரே அவர் அப்படின்னு. காரிகை தன்பால் செல்லும் காதல் தப்புங்கிறாரு. சாமி வழிபாட்டில் இருக்கிறவன் முதல்ல இல்லற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா? ஆனால் இவன் கொடுத்துருக்கான். கொடுத்துருந்தாலும் கூட அதுக்காக போய் தூது கொள்ளலாமா சாமியை? அதையும் செஞ்சிருக்கார். காரிகை தன்பால் செல்லும் காதல். இந்த இடத்துல காரிகைன்னு சொல்லப்படுவது பரவநாச்சியார். காரிகைனா பெண் அர்த்தம். காரிகை தன்பால் செல்லும் காதலால் ஒருவன் ஏவ, ஒருத்தர் ஏவ இவர் போனாராம். இது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது கேட்கறதுக்கு. பாரிடை நடந்து, அதுவும் இவருக்கு தேவையில்லாத வேலை அது. அவர் நினைச்ச சங்கல்ப மாத்திரத்தில் முடிப்பார் சாமி எல்லாத்தையும். இப்போ பாரிடை நடந்து நம்ம ஒருத்தவங்களை பெருசாக மதிக்கிறோம், பெரிய ஆள் நினைக்கிறோம். அவர் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் தன்னை விட கீழாக நடந்துக்கிறாருன்னு நம்ம கேட்கறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒருத்தவங்கள பெரிய ஆளான்னு நினைக்கிறாங்க, அவர் தான் உலகத்திலே பெரியவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் போய் இன்னொருத்தர்கிட்ட ஒரு சாதாரண ஆள்கிட்ட போய் கீழே விழுந்து கிடக்கிறார், அவரோட ஏவலுக்கு ஒரே வேலை செஞ்சு கிடக்கிறார் அப்படின்னா இவர் இருந்த தகுதி என்ன, இவர் எப்பேற்பட்டவர், இவர் இப்படி செய்யலாமாங்கிறத சாதாரண மனிதன் கூட நினைப்பான். உலகத்தில் நினைப்பான், நினைக்க மாட்டேனா? நினைப்பான் இல்லையா? இப்போ என்னையே வச்சிங்களேன், ஒரு வாத்தியார் என்கிற நிலையை நீங்கள் வைத்திருக்கிறீங்க, ஒரு மரியாதை இருக்கும் நிச்சயமாக ஒரு ஒருத்தர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த தகுதிக்கு ஏற்ப தான் நடந்து கொள்ள வேணும் இல்லையா? அப்போ என்னை விட தகுதிக்கு மேலே ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் இதை சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க கேட்கலாம். சன்னியானத்தில் கேட்கலாம். ஒருத்தர் ஒன்றுமே தெரியாதவர்கிட்ட போய் அவர் செய்கிறது நல்லா இருக்குது, இதை சொல்லிக் கொடுங்க, அதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை நிராகரிக்கிறார் என்ற போது கூட அவர் இடத்த போய் நம்ம கெஞ்சி கொண்டு இருந்தோம்னா, ஏன்னா இவரே எவ்வளோ பெரிய ஆள், இவரே ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நினைக்க தானே செய்வாங்க யாராக இருந்தாலும்.
இது உலகத்திலேயே நமக்கு நடக்குதுங்கும் பொழுது சுவாமி உலகத்துக்கு கர்த்தாவாக இருக்கக்கூடியவர், வியாபக விஷயமாக எல்லாவற்றையும் தனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய சுவாமி தன்னுடைய வியாபகத்தை குறைத்து கொண்டு தெருவில் நடந்து போனார். சரி, அப்படித்தான் செய்யணும்னா கூட அது சங்கல்ப மாத்திரத்தில் செஞ்சிடலாம் இல்லையா? அப்படி செய்யாமல் என்ன பண்றாரு இவர்? இறங்கி வீதியில் நடக்கிறாரே. தேரணி வீதி ஊடு, தேர் ஓடக்கூடிய வீதியில் நடந்து போனாராம். திருவாரூர் தேர் ஓடக்கூடிய வீதியை சொல்லுகின்றார். பாரிடை நடந்து செய்ய பாத தாமரை, சிவந்திருக்கக்கூடிய தாமரை போன்ற பாதங்கள் நோகனர். செய்யனா சிவந்த. இந்த தாமரைப்பூவை பற்றி ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க. சாமியோட கால் இப்படி லோகுதேன்னு ரெண்டு பேரும் வருத்தப்பட்டாங்க. ஒருத்தவங்க காரைக்கால் அம்மையார், இன்னொருத்தவங்க அப்பர் சாமி. அப்பர் சாமி சொன்னார், ஆமாம் பாண்டிய மன்னன் வருத்தப்பட்டார். ரைட், அவர் ஆடுனாருங்கிறது வருத்தப்பட்டார். ஒரு அவங்களாவது பரவாயில்ல, ஆடுனாரு வருத்தப்பட்டார். எங்கள் அப்பர் சாமி என்ன சொல்கிறாரு? மலைமகள் வருட சிவப்பணன்னார். அம்பாள் சாமியோட கால் அப்படி தொட்டு தொட்டு தடவுறாங்களாம் பூசை பண்ணுறதுக்கு. உடனே ஒரு கால் சிவந்து போச்சான், அதை கூட தாங்க முடியலையா ஒரு காலுக்கு. என்னங்க இப்படியாவும் இருக்கும் கால். இதை கூட காரைக்கால் அம்மையார் எப்படி வருத்தப்படுறாங்க. இந்த தேவர்களெல்லாம் வந்து சாமியுடைய எப்போ பார்த்தாலும் சாமியை சும்மா விட மாட்டானுவோம், சும்மா வந்து கும்பிட்டுக்கிட்டு அதை கூட இதை கூட கேட்டுக்கிட்டே இருக்கிறானோ சாமிக்கிட்ட. கும்பிட்றவன் தூரமான கும்பிட்டாலும் பரவாயில்ல, வந்து வந்து அவன் தலையை சாமி தலையில் காலில் வைக்கிறான், அப்படி இப்படி கும்பிட்றான். அவன் தலையில் அணிந்திருக்கக்கூடிய மகுடத்தில் இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் சாமியுடைய பாதத்தில் கீறி கீறி புண்ணாக இருக்குது சாமியோட பாதங்கிறாங்க. மகுடத்தினாலே கீறி புண்ணானதுன்னாங்க அம்மா அங்கே. இப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்க சாமியோடைய திருவடி சிவக்கும்னு. அதுபோல் Eyarkon Kalikkama நாயனார் வருத்தப்படுறாரு இங்கே. பாரிடை நடந்து செய்ய பாத தாமரைகள் நோவ தேரணி வீதி ஊடு. இப்படி இவர்களெல்லாம் இவருடைய கால் நோகும் அப்படின்னு வருத்தப்படுறாங்க. சாமியோட கால் நோகும்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் சாமி யாருடைய கால் நோகும்னு வருத்தப்பட்டாரு? ஞானசம்பந்தருடைய கால் நோகும்னு தான் வருத்தப்பட்டார் சாமி, இல்லையா? ஞானசம்பந்தர் நடந்து வராரே மாறன்பாடியிலிருந்துன்னு அவருக்கு பல்லாக்கு கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அப்போ ஞானசம்பந்தருடைய பெருமை என்ன? சரி, இப்போ ஞானசம்பந்தர் யாரை கும்பிட்டார் பார்த்தா அப்பர் சாமியை கும்பிட்டுருக்கார். அவர் தான் அப்பரை இங்கு அணைய பெரும் பேரருள் உடையோம்னு அவரே அப்பர் சாமியை கும்பிடுறார். இதில் இங்கே யாருக்கு பெருமை இருக்குது, யார் பெரியவங்க, யார் சின்னவங்க, ஒன்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சாமியா ஆச்சாரியாரா, ஆச்சாரியாரில் யார், ஒன்றும் புரிந்து, எல்லாருமே பெரியவங்க தான். அதனால தான் மணிவாசகரும் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், யாவருக்கும் கீழாம் அடியேன்னார். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, எல்லாரும் எனக்கு மேலே அப்படின்னாச்சு. அப்போ எல்லாரும் வணங்குற மாதிரி ஆகி போச்சு இல்லை. அப்போ நீ பெருசா நான் பெருசான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா தானே யாரை வணங்குறது, யாரை வணங்காம விடுறது, யாரை ஏவல் கொள்வது, இவ்வளோ பிரச்சனை வர வேணும். இப்போ எல்லாருக்கும் கீழே தான் நானே முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கப்போ எல்லாரும் நமக்கு மேலே, எல்லாரும் வணக்கம், எல்லாருமே சுவாமி தான், முடிஞ்சு போச்சு.
அதான் பக்குவம், ஞானத்தெளிவு. தேரணி வீதி ஊடு செல்வது வருவதாகி சொல்றார். அங்கே நடந்தது நேத்தி போன வாரம் நடந்தது சொல்றார். நான் போன வாரம் வராதவங்க நிறைய பேர் இருக்கீங்கல்ல. செல்வது வருவது முதல்ல போனார். நான் போய் தித்துறேன், கவலைப்படாத, நீ வருத்தப்படாதன்னார் சாமி. சரி போயிட்டு வாங்கன்னார். ஒரே கவலை சுந்தரமூர்த்தி சாமி போனாரே, என்ன பண்ணார், சென்றவர் என்ன பேசினாரோ தெரியவில்லையே, காரிகை மறுக்குமோதான். இந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. உடனே திரும்பி வந்தார், உட்கார்ந்தார், திரும்பி எட்டி பார்த்தார், சாமி வராரா இல்லையான்னு. என்ன காணும், இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். இவர் நினச்சிட்டு இருக்கார் சாமி போனோடனே பரவநாச்சர் ஒத்துப்பாங்கன்னு. ஆனால் சாமி என்ன வேலை பார்த்துட்டாரு, அங்கே போய் குருக்களா மாறி போயிட்டார். கோயில் குருக்களா மாறி போனார். அங்கே பாவாய் திரவாய் பாவாய் திரவாயின்னார் அங்கே பண்ணிக்கிட்டு. என்ன குரல் எங்கேயோ கேட்குற குரலாக இருக்கே, குருக்கள் கோயில் மாதிரி, கோயில் குருக்கள் குரல் குரல் மாதிரி இருக்கேன்னு வருத்தப்பட்டாங்க அம்மா. ஓடி வந்து வந்து பார்த்தா, நான் சுந்தரன் இங்கே வர வேண்டும், என்ன இந்த நள்ளிரவு நேரத்தில் இங்கே வந்து பேசலாமா, இந்த வார்த்தையை நீங்கள் பேசலாமா, மீளப்போம் அப்படின்னாங்க. உடனே புறப்பட்டார் அவர். திரும்பி வரும்போது சாமியா வந்து நிற்கிறார் இங்கே வந்து. நான் சொல்லியே ஒத்துக்கலப்பான்னார். நீ சொல்லியே ஒத்துக்கவில்லையா, பறவை என்ன பேர்பட்டவளா, அப்போ நிச்சயமா நீ போயிருக்க மாட்டேன்னு வருத்தப்பட்டாருன்னு பார்க்குறோம். உடனே என்னை நீ அடியனாக கொண்டது ரொம்ப நல்லா இருக்கு, அன்று நீ வெண்ணநல்லூரில் ஆட்சி கொண்டது இப்படித்தானா அப்படின்லாம் வருத்தப்பட்டு நீ என் உயிரை விடுறதை விட வேறு வழி எனக்கு கிடையாதுன்னாரு சாமி. சரி சரி வருத்தப்படாத, நான் திரும்ப போகிறேன்னு சாமி திரும்பியும் போனார். திரும்ப உண்மையாகவே அந்த மெய்த்திரு கோலத்தோடே போனார். அந்த கோலத்தோடு போகும்போது பரவநாச்சியார் கண்டறிந்து சாமி ஏற்கனவே அவங்க ஒத்துக்கொண்ட தெரிஞ்சுக்கிட்டாங்க, குறிப்பால் உணர்ந்து கொண்டாங்கன்னு பார்த்தோம். தெரிந்து கொண்டு பிறகு அப்புறமேலுக்கு ஒத்துக்கொண்டார்கள்னு பார்த்தோம். அதான் சொன்னார். சுந்தரருக்கு புரியல, அந்த நேரம் போனதா முதல்ல தெரிஞ்சிருக்காது, அப்புறம் அம்மா பேசியிருப்பாங்க, அதில் ஊகி தெரிய வேண்டியதான், இந்த வேலை பார்த்துருக்காரு, அதை போன வாரமே சொல்லுமே, அதில் இப்படிப்பட்ட வேலை பார்த்துருக்காரு சாமிங்கிறது அப்புறம் யூகி தெரிஞ்சு கொண்டே தான். காரிகை தன்பால் செல்லும் காதலால் ஒருவன் ஏவ பாரிடை நடந்து செய்ய பாத தாமரைகள் நோவ தேரணி வீதி ஊடு செல்வது வருவதாகி ஓர் இரவு எல்லாம் தூதுக்கு உழல்வராம் ஒருவர். ஒரு இரவெல்லாம் தூதுக்காக அப்படி போயிட்டு போயிட்டு வராரே சுவாமி என்று வருத்தப்படுறார். நம்பர்தாம் அடிமையாற்றார் ஆகிய நன்னினாரேல் உம்பரார் கோணோ மாலும் அயனும் நேர் உணரா ஒன்னா எம்பிரான் இசைந்தால் ஏவப் பெறுவதே இதனுக்கு உள்ளம் கம்பியாதவனை யான் முன் காணும் நாள் என்னால் என்றார். பேசுறார். இப்ப கூட அவர் பாடுறாரு. ஏங்க அவரு போறதுக்கு ஒத்துக்கிட்டதுனால தானே இவர் ஏவுனாரு.
சாமி போகிறதுக்கு ஒத்துக்கிட்டதுனால சொன்னார், வேற வழி இல்லை எனக்கு தீர்த்து கொடுன்னாரு. தீர்த்து கொடுனோடனே சாமி என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? சங்கல்ப மாத்திரத்திலே மாற்றிருக்கலாம் பிரச்சனைகளை. பறவையை கொண்டு வந்து இங்கே வச்சு நிறுத்தி இருந்திருக்கலாம், இல்லை இவர் தூக்கிட்டு போய் அங்கே நிறுத்தி இருந்திருக்கலாம், எதை வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம். இவர் தூதாகத்தான் போகணும் அப்படின்னு இவர் சொன்னாரா? இல்லை, இவர் தான் நானே தூதா போகிறேன்னு கிளம்பினார், நடந்து போனார். இங்கே சுந்தரமூர்த்தி சாமி மேலே என்ன தப்பு இருக்குது? சுந்தரமூர்த்தி சாமி மேலே தப்பு இல்லை, ஆனால் சாமி தான் அதை செய்தார். ஆனாலும் ஏயர்கோன் கலிக்காம என்ன பண்ணுறாரு? சாமி அப்படித்தான் செய்வார், ஆனால் சுந்தரர் ஏவல் கொள்ளலாமா? ஏன்னா சாமி தன் பெருமை தானறியா தன்மையன் கான். ஏன்னா அவருக்கு அவருடைய பெருமை தெரியாது, அதனால அவர் அப்படித்தான் செய்வார். எம்பிரான் இசைந்தாலும் அடியான் ஏவப் பெறுவதோ கேட்கிறார். அதனால தான் நம்பர் தாம் அடிமையாற்றார். நம்ம சாமி இருக்காரே, அடிமை ஆற்றார், என்ன பண்றது? தன்னுடைய அடியார்களுக்கு ஒரு கஷ்டம்னா பொறுத்துக்க மாட்டார். சரி, அது அவருடைய குணம், அதனால தப்பு இல்லை அவர் செஞ்சதுனார். நம்பர் தாம் அடிமையாற்றாராகியே நன்னினாரேல். ஒருவேளை அப்படியே இருந்து அவர் தூதாக போறதுக்கு ஒத்துக்கிட்டாலும் கூட நன்னினார்னா ஒத்துக்கிறார். உம்பரார் கோணும், இவருடைய பெருமை என்னன்னு சுந்தரர் அல்லவா புணர்ந்து கொள்ள வேணும். அவர் பெருமை இவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாது. யாருக்கு தெரியாது? சாமிக்கு தன்னுடைய பெருமை தெரியாது. திருமாலாலும் பிரம்மாவாலும் தேட முடியாத சாமி அவர், அதெல்லாம் நாம் இப்படி தூதா போகலாமா அப்படிங்கிறத அவர் நினச்சி பார்க்க மாட்டார். ஆனால் திருமாலாலும் பிரம்மாவாலும் தேட முடியாத ஒரு சாமி, அந்த திருமாலாலும் பிரம்மாவாலும் தேட முடியாதவராக இருக்கக்கூடிய சுவாமி. அதனால தான் திருமாலாலே பூசிக்கிற சாமின்னு தான் திருவாரூர் கோயிலே வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு என்னென்னா திருவாரூர் கோயிலுக்குள்ளே ஒரு திருமால் படத்தை வச்சு அதுக்கு ஒரு தனி பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு திருவாரூர் கோயிலில். இன்றைக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருவாரூர் கோயிலில் ஒரு தனி பூசை என்று ஒரு தொடங்கியிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு திருநாமம் சாத்துறாங்க. அதாவது திருமால் அடியார்கள் அவங்க சிரசில் நெத்தியில் சாத்தி கொள்ளக்கூடிய அந்த திருமண் என்பதனுடைய அடையாளம் என்னன்னா, அது திருமாலுடைய திருவடின்னு அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள் அவங்க. திருமாலுடைய திருவடித்தான் இப்படி அவர் வச்சிருந்தாருன்னா அதைத்தான் அவர்களுடைய நெற்றியிலேயே தோளுலேயே கழுத்துலெல்லாம் அணிந்து கொள்கிறார்கள். நின் கோயில் பொறியால் ஒற்றுண்டு அப்படின்னு சொல்கிற பெரியாழ்வார். நின் கோயில் பொறியினார். அதை அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி கொள்வார்கள். அதில் திருநாமம் அணிந்து கொள்வது, திருமண் அணிந்து கொள்வதுன்னு ஒன்று, அதில் பொறி மேலே பொறித்து கொள்வது, சங்கு சக்கரத்தெல்லாம் தரித்து கொள்வதுன்னு அர்த்தம். அதனுடைய அடையாளம் என்ன? திருமாலே பரதெய்வம், சிவபெருமான் தெய்வம் அல்லன்னு ஒத்துக்கிறதுக்கான சான்று. அதைத்தான் ஊர்த்துவ புண்டரம்னு பேர். ஊர்த்துவ புண்டரம் தரித்துவது என்பது தக்க வேள்வியிலே கலந்து கொண்ட பிராமணர்களுக்கு நாரதர் கொடுத்த சாபம். நீங்கள் சிவபெருமானை மதிக்காமல் இந்த தக்க வேள்வியில் கலந்து கொண்டீங்க பிராமணர்களே, நீங்கள் அதனாலே திருநீற்றினுடைய பெருமை தெரியாதவர்களாகவே பிறப்பீர்கள். அதனால் உருத்துவ புண்டரம் தரித்து கொள்ளுங்க. கடவுளே பிரம்மாவே நம்முடைய நெற்றிய லாடத்தானத்தை படுக்க வாட்டத்தில் தான் படைத்திருக்கார். அதுக்கு காரணமே திருநீரை இப்படி பூசிக்கொள்வதற்காகத்தான். இப்படி போடணும்னா தாமா எப்படி இருக்கும்? இது வரைக்கும் இப்படி போடுற மாதிரி நெத்தியே படைச்சிருப்பார் சாமி. ஆனால் திருநீர் பூசிக்கொள்வதற்காகத்தான் நம்முடைய லாடத்தானம் இப்படி படுக்க வாட்டத்தில் படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஊர்த்துவ புண்டரமாக தரித்து கொண்டு திருமால் தான் பரதெய்வம் என்று எண்ணிக்கொண்டு வேத நிந்தனை செய்து கொண்டு உழல்வீர்கள் அப்படின்னு சொல்லி வைஷ்ணவர்களாக பிறப்பீங்கன்னு சபிக்கிறார்.
அப்படித்தான் காஞ்சி புராணம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது திருமாலை கும்பிடுறவங்க திருமாலுடைய திருமண்ணை தரித்துக் கொள்ளலாம். ஆனால் திருமாலை தரித்துக் கொள்வதே இப்போ இந்த கருத்துப்படி தப்பு. ஏன்னா திருமாலை அவன் திருவடியை நெத்தியில் தரிச்சுப்பாரா? சொல்லுங்க பாப்போம். திருமால் நெற்றியில் நாம சாத்துறாங்க அவங்க. திருமாலை தன்னுடைய திருவடியை நெத்தியில் தரிச்சுப்பாரா? நாம சாமி திருநீர் பூசுகிறார், அது அவருடைய கோலம். அது ஊழி காலத்தில் உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் மாயையெல்லாம் தான் உடம்புல ஒடுக்கிக் கொள்ளுகிறார். அது சாம்பலாக அது ஒடுங்குகிறது அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். அதனுடைய விஷயமாக நாம் உடம்பு தரித்துக் கொள்கிறோம், சாம்பலாக தரித்துக் கொள்கிறோம். அவருடைய மருந்து வேண்டியவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்த தேவன்குடி தேவர் தேவர் எய்திய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களேன்னு அந்த திருவேடமே நமக்கு சிறப்பு என்று நாமும் அந்த திருவேடத்தை தரித்துக் கொள்கிறோம். ஆனால் திருமாலுடைய திருவடியுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய திருமண்ணை திருமாலுக்கே சாத்துறது தப்பு. முதல்ல அவங்க சாத்துறாங்க, அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்ம சைவ கோயிலில் நம்ம சாமிக்கெல்லாம் சாத்தலாமா? அம்பாளுக்கு திருவாரூர் கோயிலில் நான் திருமணம் சாத்தி அலங்காரம் பண்ணுகிறார்கள். அப்போ அம்பாள் நெத்தியில் திருமாலுடைய திருவடியை சாத்திக்கிறாளா? திருக்கோடி காவலில் நாமம் சாத்துறாங்க. அலங்காரம் பண்ணுவது பண்ணிட்டோம், ஆனால் அட்லீஸ்ட் அந்த நாமத்தை சாத்துறதையாவது மாற்றலாம். ஏன்னா அதோட தாத்பரியம் என்ன அவர்கள் சொல்லுகிறதை நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு மனது கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. திருமாலாக அலங்காரம் பண்ணுவது தப்பே கிடையாது. ஏன்னா திருமாலாக சாமி தான் வரா, அம்பாள் தான் வரா, அதில் மாற்றம் இல்லை. நாரணன் கான், நான்முகன் கான், ஞான பெருங்கடற்கோன், ஞாவா என்ன பூரணன் கான்னு அப்புறம் பல மூர்த்திகளாக அலங்காரம் பண்ணும். அலங்கார விதியே அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுகிறது. சரி, அலங்காரம் பண்ணுவதுன்னு ஆகி போயிட்டுங்கும் பொழுது அட்லீஸ்ட் குறைந்தது அந்த திருமண் இடுவதையாவது மாற்றலாம். திருநீர், ஏன்னா திருமாலுக்கே திருமண் என்பது கிடையாது. அவரே திருநீர் பஸ்மதாரணமாகத்தான் பல இடங்களில் அவருக்கே காட்டப்படுகிறது. எனும் பொழுது அவருக்கே திருமால் நம்ம சைவ கோயிலில் இருக்கக்கூடிய திருமால் மூர்த்தங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிவாகமப்படி பூசை பண்ணக்கூடிய திருமால் கோயில்களில் கூட அவருக்கு திருநீர் சாத்தாமல் சந்தனத்தில் நாம மூர்த்தம் பண்ணுற மாதிரி சாத்தி குங்குமம் வைக்கிறாங்க.
திருப்பதியே ராமானுஜர் தான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி திருவிழா பட்டதாரி.
ஆமாம், திருநீர் இருக்கிறதா சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய சமயத்தை எவ்வளோ விட்டு கொடுக்குறோம், நமக்கு புரிய மாட்டுறதே. இன்றைக்கு சிதம்பரத்தில் சித்திரக்கூடம் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கு சிதம்பரம் கோயிலில் இருக்கக்கூடிய திருமால் கோயில் அது சித்திரம் படமாகத்தான் இருந்ததாக சொல்லுகிறார்கள். சித்திரமாக சிவாலயத்தில் திருமாலை சித்திரமாக வரைந்து அவரை பூசிப்பது என்பது ஒரு வழக்கம் இருந்ததாக குடவாயில் பாலசுப்ரமணியன் முதலிய அறிஞர்கள் தங்களுடைய ஆய்வு நூல்களில் சொல்கிறார்கள். அதன்படித்தான் அவர் திருமால் சித்திரமாக இருந்ததாக சொல்கிறார்கள். அந்த சித்திரமாக இருந்த திருமாலை பரிவார மூர்த்தமாக தில்லைவாழ்ந்தனர்களை பூசித்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் ஆழ்வார்கள் சிதம்பரம் போகும்பொழுது அவர்கள் அதை பாடுறாங்க. குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் பாசுரம் பாடியிருக்கிறார்கள். குலசேகர ஆழ்வார் அங்கனிட மதில் புடை சூழ அயோத்தி என்னும் அந்த பாடலில் அதை சொல்லுகின்றார். திருமால் பூசை தில்லைவாழ் அந்தணர்கள் ஒருமாயிரவரியத்தை அவங்க இருந்தார்னு பூசை பண்ணுறாங்க. அதற்கு பிறகு நந்திவர்மனுடைய காலகட்டத்தில் அது சிறிய ஆலயமாக மாற்றப்படுகிறது. அப்பவும் நான் தில்லைவாழ்ந்தர்கள் தான் பூசிக்கிறாங்க. அதற்கு பிறகு சோழராஜா வரும்பொழுது அது குலோத்துங்க சோழராஜா காலகட்டம், மூன்றாம் குலோத்துங்கன் என்று சொல்கிறார்கள். சிலர் இரண்டாம் குலோத்துங்கன்னு சொல்லுவாங்க. இரண்டாம் குலோத்துங்கன்னா அனபாய சோழர் ஆயிடுவார்.
மூன்றாம் குலோத்துங்கர் என்பது ஓரளவுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சான்று. அவர் தான் தில்லை சிற்றம்பலத்தை விரிவுபடுத்துவதற்காக திருமாலுடைய ஆலயத்தை மாற்றி அமைக்கிறார். திருப்பணி செய்யும் பொழுது அந்த சேதமான மூர்த்தியை கொண்டு போய் கடலில் போட்டாருங்கிறாங்க. அதை நம்முடைய சோழ நூல்கள் எல்லாம், சோழ காலத்தை எழுந்த நூல்கள்லாம் பெருமையாகவே பேசுகிறது. அவனுடைய பழைய இருப்பிடத்துக்கே அனுப்பித்தாரெல்லாம் சொல்கிறார்கள். திருமாலுடைய பழைய இடத்துக்கு இருப்பிடத்துக்கே அனுப்பினார் ராஜான்னு சொல்கிறார்கள் கடலில் போட்டதுனால. அப்புறம் ராமானுசர் 10ஆம் நூற்றாண்டு காலத்தில் வைணவத்தை பெரும் சமயமாக ஸ்தாபிக்கிறார். ராமானுசருடைய காலகட்டத்தில் தான். ராமானுசருடைய பெருமையே பார்த்தீங்கன்னா இரண்டு இடத்துல ராமானுசர் வெளியேற்றப்படுகிறார். ராமானுசருடைய அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பழைய திருமால் கோயில், இரண்டு திருமால் கோயிலில் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. அதனால் ராமானுஜர் வெளியேற்றப்படுகிறார். அது சரித்திரம். அது பூரி ஜெகநாதத்தில் அங்கேருந்து வெளில கொண்டு வந்து போட்டுறார் பெருமாளை. அதேமாதிரி திருவனந்தபுரத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய தாந்திரிக வழிபாடு, நம்பூதிரிகள் வழிபாடு பண்ணக்கூடிய அந்த வழிபாடு, அங்கேயும் போய் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய பாஞ்சராத்திர ஆகமத்தை புகுத்து நினைக்கிற ராமானுஜர் அங்கேயும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்னை வரைக்கும் அது அங்கே அப்படித்தான் தொடர்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திருமாலாலே நிராகரிக்கப்பட்ட ஒரு சம்பிரதாயம் தான் இது இருக்கு இப்போ. அப்படி இருக்கும் பொழுது அந்த சம்பிரதாயத்தில் உள்ள ஒரு விஷயத்தை நம்ம கை கொள்ளுகின்றோமே, நம்முடைய நூலுக்கு நாம் உரைப்பாக இருக்க வேண்டாமா? நம்முடைய கடவுளுக்கு நம்ம கருப்பு தன்மையோடு இருக்க வேண்டாமா? நம்ம கும்பிடுற சாமிக்கு உண்மையாக இருக்க வேண்டாமா? நம்ம பூசுகின்ற திருநீருக்கு உண்மையாக இருக்க வேண்டாமா? பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீருன்னு சொல்லுகிறார்களே, அந்த திருநீற்றுக்கு நம்ம உரைப்பாக இருக்க வேணாம்? அந்த திருநீரை நெற்றில் அணிகிறது மாதிரி அணிஞ்சாக்க யாராவது கேட்க போகிறாங்களா? நம்ம சிவன் கோயிலில் திருமாலுக்கு அலங்காரம் பண்ணுங்க, அம்பாளுக்கு திருமால் அலங்காரம் பண்ணுங்க, தப்பு இல்லை, வேணான்னு சொல்லலை. ஆனால் திருநீர் தரிப்பது போல காட்டினா என்ன? அந்த நாமத்தில் உண்ணத்தில் தான் திருமால் அடையாளமாக இருக்காரா என்ன? அப்போ சங்கு சக்கரன்னு எதுக்கு இருக்குது? இதெல்லாம் கேள்வி கேட்டால் நம்மளை எல்லாம் சண்டைக்கு தான் வருவாங்க. இல்லையா? இதெல்லாம் பதிவு பண்ணணும்னு நம்ம தோன்றதுனாலே பதிவு பண்ணுகின்றோம் இல்லையா? எதுக்கு சொல்ல வந்தோம்? அந்த திருவாரூர் கோயிலில் திருமாலும் அயனாலும் தேட முடியாத சுவாமியே தூது கொண்டார். அப்பேற்பட்ட திருவாரூர், அந்த திருவாரூரில் அந்த திருமாலுக்கு படத்துக்கு பல்லாண்டு, பெரியாழ்வாருடைய பல்லாண்டை பாடி பூசை பண்ணுகிறார்கள். ஒரு வைணவ கோயிலில் அதை நம்ம பார்க்க முடியுமா? எதிர்பார்க்க முடியுமா? அது கிடைக்குமா? அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் நமக்கு கிடைக்குமா? காண கிடைக்குமா? இந்த உரைப்பு நமக்கு வேண்டாம். இது மாதிரி எதுக்கு சொல்ல வந்தேன்? இப்படி தில்லையில் இந்த மாதிரி ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வளர விட்டு வளர விட்டு வளர விட்டு இன்னைக்கு எவ்வளோ பெரிய இடையூறாக வந்து நிற்கிறது. இன்றைக்கு ஒரு படத்தை திருவாரூரில் பூசிக்க ஆரம்பித்து, ஏற்கனவே தில்லை நம்மளுடைய தலைநகரம், அங்கேயே நமக்கு பாதி பிரச்சனையாக இருக்குது. திருவாரூர் நம்முடைய சைவ ராஜதானி, அங்கேயும் ஒரு பிரச்சனை நம்ம ஏற்படுத்தணும். இன்றைக்கி வேணால் அது சிம்பிளாக தெரியலாம், இன்னும் ஒரு 2000 வருடம் கழித்து நாம் இருக்க மாட்டோம். அங்கே திருமால் வழிபாடு இருக்கும், அங்கே திருமால் தனிச்சன்னதி உற்பத்தி பண்ணுவாங்க. அதான் அது மாதிரி நம்ம திருவாரூரையும் மாற்றணும் என்று நினைக்கிறார்கள். சைவ கற்போடு குருக்கள் சிவாச்சாரியர்கள் செயல்பட வேண்டும், அங்கே உள்ள அடியார்கள் செயல்பட வேண்டும். ஏதோ கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது, தத்துவங்களை உணர வேண்டும். திருமால் நமக்கு எதிரியே கிடையாது, திருமால் சாமி தான். திருமாலை நம்ம சாமியாக தான் கும்பிடலாம், தப்பே கிடையாது. ஆனால் திருமாலை பரதெய்வமாக நினைக்கக்கூடிய வைணவ நெறி எனும் சிறுநெறியை நாம் உள்ள விடலாமா? சில்லாண்டிச்சையும் சிலதேவர் சிறுநெறி சேராமல் பல்லாண்டு என்னும் பதம் கிடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமேனு ஏன் பாடினாங்க? திருமாலையா பாடினாங்க? திருமாலை பரதெய்வம் என்று சொல்லக்கூடிய நெறிதான் சிறுநெறி, திருமால் சிறுதெய்வம் அல்ல. அது தெரிந்து கொள்ள வேண்டும் நல்லா நம்ம.
அதை அம்பாள் சிறுதெய்வம் கிடையாது, அம்பாள் பரதெய்வம்னு சொல்லக்கூடிய நெறி சிறுநெறி, அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம அந்த சிறுநெறிக்குரிய அடையாளங்களை நாம் உள்ள புகுத்தி கொள்ளலாமா? அப்படி நம்ம உள்வாங்கி சில தேவைகளுக்காக சமயங்கள் சில தத்துவார்த்தங்களை உள்வாங்கி கொள்ளும். அப்படி கொண்டாலும் கூட நம்முடைய சம்பிரதாயம் அல்லவா தூக்கி நிற்க வேண்டும். அதை செய்யாமல் நாம் போய் நம்முடைய தெய்வத்துக்கே போய் திருமணம் சாத்துறதுங்கிறது எவ்வளோ அனாச்சாரம். அப்போ நம்ம நெத்திலே சாத்திக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நம்ம தயங்க மாட்டோம்னு அர்த்தம். அப்போ ஏன் நம்ம திருநீர் பூசிக்கிட்டு இல்லையா? அம்பாளுக்கு நெத்தியில் திருமணம் சாத்துறோம் அப்படின்னாக்கா அப்போ நம்ம நெத்திலையும் சாத்திக்க வேண்டியதுதான், அப்புறம் எதுக்கு திருநீர் பூசிக்கிட்டு? அது தேவையில்லாத வேலை தான். அதனால் இந்த வரி நம்மளை இப்படி சிந்திக்க வைத்து விட்டது. இங்கே ஒம்பரார் கோணும் மாலும் அயனும் நேர் உணர ஒண்ணா எம்பிரான் அப்படின்னா திருமாலாலையும் பிரம்மாவாலையும் தேட முடியாதவராகிய எங்க சாமி ஒத்துக்கிட்டாலும் கூட எம்பிரான் இசைந்தால் ஏவ பெறுவதே. அவர் ஒத்துக்கிட்டா கூட இவர் ஏவலாமா? சுந்தரர் ஏவலாமா? தூதாக அனுப்பலாமான்னு கேட்கிறார். இதனுக்கு உள்ளம் கம்பியாதவனை யான் முன்னே காணும் நாள் என்னால். கம்பித்தல்னா நடுக்கிறது, அப்படி கொஞ்சம் கூட நடுக்கம் இல்லாமல் செஞ்ச அந்த பயலை என்னைக்கு பார்க்கறது, பார்க்குற அன்னைக்கு இருக்கு அவனுக்குன்னார் இல்லையா? காணும் நாள் என்னால் என்று சுந்தரரை பார்த்தாருன்னா அவ்வளோதான், என்ன செஞ்சிருப்பாருன்னு தெரியல. அதுக்காக தான் சாமி முன்னாடி ஓடி போய் சமாதானப்படுத்துறாரு போல் இருக்கு, சுந்தரருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. அதனால அடியார் இடத்து கூட ஒரு தக்க விஷயமாக கோவப்படுகிறார். அது பெரியபுராணம் பதிவு பண்ணது பாருங்க. அதனால அறிவை காரணத்தினாலே ஆளுடை பரமர்ற தம்மை.